ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ப்ரோஸ், இது உங்கள் Tamil Pasaga Machi. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய apps என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஸுங்க. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது நம்ம வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறோம், ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அந்த வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிகபட்சமாக நம்ம வந்து கெப்பாசிட்டினா பதினாறு எம்பிக்கு மேலே சென்ட் பண்ண முடியாது, சரிங்களா? பட் இப்போ நான் சொல்லக்கூடிய apps மூலியம் ஒன் ஜிபி வரை உங்களால் சென்ட் பண்ண முடியும், ஓகேங்களா? அதாவது இதுக்கு முன்னாடி வந்து ரூட் பண்ண மொபைலுக்கு மட்டும் அது எப்படி ஒரு ஆப்ஷன்ஸில் போய் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு இது இருந்துச்சு. பட் இப்போ நான் சொல்லக்கூடிய வந்து ரூட் பண்ண மொபைலும் சரி, ரூட் பண்ணாத மொபைல் ரெண்டு மொபைலுக்குமே சப்போர்ட் ஆகக்கூடிய ஒரு apps தான் இது, சரிங்களா? இந்த apps வந்து ப்ளே ஸ்டோர்லேயே ஃப்ரீயாக கிடைக்குது. இந்த வீடியோக்கு மேலே இந்த அப்ஸோட லிங்க் தரேன், அது மூலியமாக இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கூகுள் டிரைவ், அதாவது நீங்கள் கூகுள் டிரைவ் எல்லா மொபைல்லேயும் இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணலாம், இல்லைன்னா ஜி இதில் கூகுளில் போய்ட்டு ட சர்ச்சிங் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களோட அந்த இதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும். அதாவது இப்போ நார்மலாக எப்படி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்களோ அது மாதிரி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அது உங்களோட ப நேம் கேட்கும், பாஸ்வேர்டு, மெயில் ஐடி, இந்த மாதிரி இதெல்லாம் கேட்கும். இதை கொடுத்து ஓப்பன் பண்ணிடுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த வாட்ஸ்அப்பை டவுன்லோட் பண்ணி இந்த இதான் வாட்ஸ்அப், இதை டவுன்லோட் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் டூல்ஸ், சாரி, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வாட்ஸ்அப் போகிறோம் பாருங்கள். வாட்ஸ்அப்பில் போயிட்டு இப்போ நான் சென்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா, இப்போ நான் சென்ட் பண்ணுறதுக்கு இதை டச் பண்ணுறேன் பாருங்கள். Gallery, photos, videos, audios, location, contact இதுதான் வருது, ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், இப்போ வாட்ஸ்அப் டூல்ஸ் போகிறேன். ஓகே, கனெக்ட் கொடுத்தாச்சு, சரிங்களா? கனெக்ட் கொடுத்துட்டேன். எனேபிள் அக்சசிபிலிட்டி சர்வீஸ்ன்னு கேட்குது. அந்த மாதிரி வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த இருக்க பாருங்க வாட்ஸ்அப் டூல்ஸ், இதை டச் பண்ணி ஆன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது, வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் நான் already Google Drive account open பண்ணியிருக்கனால எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து புதுசாக கனெக்ட் பண்ணும்போது கூகுள் டிரைவ் அக்கௌண்ட் கேட்கும். ஸோ அதை கொடுத்து கனெக்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இப்போ இப்போ இந்த வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு பாருங்கள். வாட்ஸ்அப் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நான் அந்த நம்பருக்கு போய் பாருங்கள். இப்போ அனுப்புறது பார்த்தீங்களா, கீழே ஒரு ஆப்ஷன்ஸ் வருது, மேலே வர்ற மாதிரியே கீழே வருது. கீழே வந்து apps, archive, கா டாக்குமெண்ட், இபுக், வீடியோ ஃபைல்னு வருது. ஸோ இதுலேயும் இதை இது பண்ணிக்கலாம். இதில் apps, அப்ளிகேஷன் எல்லாமே சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ நம்ம ஃபே இதை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெறும் பதினாறு எம்பி தான் அனுப்ப முடியும். இப்போ இந்த கிங் கைன் மாஸ்டர்ன் இருக்குது பாருங்கள், இருபத்தி ரெண்டு எம்பி, இருபத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஒரு எம்பி இந்த இருக்குது பாருங்கள் சைஸு, சரிங்களா? இப்போ இதை ஷேர் கொடுக்குறேன். ஷேர் கொடுத்த உடனே அங்கே வந்துடும் எனக்கு.
ஆனால் பட் ஷேர் கொடுத்தது இதில் லிங்க் மாதிரி நம்ம டைப் பண்ணி எப்பயும் நார்மலாக சாட் பண்ணுற இடம் கீழே டைப் பண்ணிங்க பாருங்கள், அந்த இடத்துல வரும். அதை அப்படி டச் பண்ணிங்க அப்படின்னா அந்த இதில் வந்து அந்த கிங் மாஸ்டர் இதுன்னு லிங்க் மாதிரி வந்துடும். லிங்க் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா போதும், அவங்களுக்கு வந்து யாருக்கு நீங்கள் அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கு போயிடும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் யாருக்கு அனுப்பணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களும் வந்து இதே apps யூஸ் பண்ணணும். அதாவது இந்த வாட்ஸ்அப் டூல்ஸ் யூஸ் பண்ணணும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா இது அப்படியே எல்லோரும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட கெப்பாசிட்டி வந்து மேக்ஸிமம் ஒன் ஜிபி வரை நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இது அனுப்பிட்டேன். அனுப்புனது இப்போ என்னோட இன்னொரு வாட்ஸ்அப்பில் போய் நான் அதை காமிக்கிறேன் பாருங்கள். இதை வந்திருக்கு பாருங்கள், கெயின் மாஸ்டர்னு. சரிங்களா? இந்த இதுதான். இப்போ இது வாட்ஸ்அப் டூல்ஸ் இது ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். டவுன்லோடிங் ஆகிக்கிட்டு இருக்குது, பதினேழு பர்சன்ட்டு. சரிங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் இன்ஸ்டால் பண்ணிக்கிறது ரொம்ப சிம்பிளாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தகவல் வேணும் இல்லை சந்தேகமாக இருக்கா அப்படின்னா மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்லை வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னாலும் மேலே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கா, அதில் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுபோல் இன்னொன்று, நம்ம நம்ம பேஜ் வந்து யூடியூப்லேயும் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் யூடியூப்பில் போய்ட்டு அதை போய் பார்த்து சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லுங்கள், தெரியாதவங்களுக்கும் இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. ஓகேங்களா? பாருங்கள், இப்போ தான் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஆயிடுச்சு, ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ எம்பினாலும் இதில் அனுப்பலாம், ஒன் ஜிபி வர. ஸோ கொஞ்சம் இதாகும், ஏன்னா நான் மொபைல் டேட்டா தான் யூஸ் பண்ணுறேன், ஒய்ஃபை கிடையாது. ஸோ அதனால் எனக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும், டிலே ஆகும். ஒய்ஃபைனா கொஞ்சம் குயிக்காக முடியும். சரிங்களா? அதே மாதிரி நண்பர்களே, நம்ம பேஜ் வந்து இப்போ தான் நல்லா டெவலப்மெண்ட் ஆகிக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அதுக்கு காரணம் வந்து உண்மையிலே சொன்னோம் அப்படின்னா உங்களோட சப்போர்ட்டு தான். நண்பர்களாகி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. அது இன்னும் எங்களுக்கு நீடிக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஆசைப்பட்றோம். ஏன்னா இன்னும் நம்ம புதுசு புதுசாக சொல்ல வேண்டியது நிறையா இருக்குது, வரும் நிறையா வர வேண்டியது இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கும் தெரியணும், சரிங்களா? எங்களுக்கு தெரிஞ்சது எங்களுக்கு மட்டும் தெரியாமல் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படின்றக்காண்டி தான் நான் இந்த இது சொல்கிறேன். அதே மாதிரி தான் உங்களுக்கும். நீங்கள் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதை நாலு பேர்த்துக்கு சொல்லுங்கள், சரிங்களா? அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கு சொல்லும்போது எல்லாருக்குமே ஒரு இது தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது நாட்டு நடப்பு ஒரு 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 நெ இதோட நிலைமை என்ன, அது எப்படி என்னன்ற ஒரு இதை அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் என்ன ஒரு விஷயம் இருந்தாலும் அதை நாலு பேர்த்துக்கு சொல்லி கொடுங்க, இது பண்ணுங்க. எயிட்டி த்ரீ பர்சன்ட் வந்திருக்கு, ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், சரிங்களா? பாருங்கள், நைன்டி டூ பர்சன்ட் ஆகிருக்கு. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிடுச்சு, சரிங்களா? பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆயிடுச்சு. ஓப்பன் கேட்குது. ஓப்பன் கொடுத்த உடனே பேக்கேஜ் இன்ஸ்டால்னு கேட்குதா பாருங்கள், இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த apps உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினச்சிருந்தேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் சொல்லுங்கள், தெரியாதவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல அப்ஸுடன் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுவது இது உங்கள் Tamil Pasaga Machi.